வாழ்க வளமுடன். Sri Gnanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். சனிக்கிழமையில் எப்படி வழிபட்டால் ஆஞ்சநேயரின் அருள் கிடைக்கும்? ஆஞ்சநேயர் சிவ விஷ்ணு அம்சமாக விளங்கக்கூடியவர். அதனால் அவரை வழிபட்டால் சிவன் விஷ்ணு இருவரின் அருளும் நமக்கு கிடைக்கும். அதோடு ஆஞ்சநேயரின் அருள் இருந்தால் நமக்கு தைரியம், பலம், புத்தி கூர்மை, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் ஆகியவை ஏற்படும். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள் அனுமனுக்கு உரிய வழிபாட்டு நாட்களாக கருதப்படுகிறது. அதிலும் சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில் சனி பகவானுடன் ஆஞ்சநேயரையும் வழிபடுவதால் பலவிதமான துன்பங்கள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சனி பிடிக்காத தெய்வம் என்பதால் சனியின் பாதிப்புகளில் இருந்து தப்புவதற்காக ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பானதாகும். புராண கதைகளின்படி மண்டோதரியின் கர்ப்பகாலத்தின் போது தனக்கு உலகிலேயே தலை சிறந்த வீரன் மகனாக பிறக்க வேண்டும் என்பதற்காக பாவ கிரகங்களை சிறையில் அடை வைத்தான் இலங்கை வேந்தனான ராவணன். பல காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சனி பகவானை ராவணனின் சிறையில் இருந்து மீட்டார் ஆஞ்சநேயர். அதற்கு நன்றி கடனாக தனக்குரிய சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடும் பக்தர்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படுத்த மாட்டேன் என்று சனி பகவான் வாக்களித்தார். இதனால் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. சனிக்கிழமையில் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஆஞ்சநேயரை வழிபட்டால் அவரின் முழுமையான அருள் கிடைப்பதுடன் சனி பகவானின் பாதிப்பில் இருந்து தப்பிக்க முடியும். அதேபோல் மற்றொரு கதைப்படி ஆஞ்சநேயரை ஏழரை ஆண்டுகள் பிடிக்கலாம் என வந்த சனி பகவான் அதற்காக அவரிடம் அனுமதி கேட்டார். தான் ராம சேவையில் ஈடுபட்டிருப்பதால் தன்னால் தற்போது அனுமதி வழங்க முடியாது என்றார். ஆனால் சனி பகவான் விடாமல் கேட்டதால் தன்னுடைய தலையில் அமர்ந்து கொள்ள சனி பகவானுக்கு அனுமதி வழங்கினார் ஆஞ்சநேயர். பாலம் கட்டுவதற்காக மிக கடினமான கற்களை தன்னுடைய தலையில் ஆஞ்சநேயர் தூக்கிச் சென்றதால் அவற்றின் பாரத்தையும் துன்பத்தையும் தாங்க முடியாமல் ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை நாழிகைகள் மட்டும் சனி பகவானால் ஆஞ்சநேயரை பிடிக்க முடிந்தது. இதனால் ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களை சனி எப்போதும் துன்புறுத்துவது கிடையாது. சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபடும் முறை.
சனிக்கிழமையில் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பக்தியுடன் அனுமன் சாலிசையை பதினோரு முறை படித்தால் அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனுமனுக்கு செந்தூரம் படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும் செந்தூரத்தை சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு படைத்து வழிபடுவதால் சனி தோஷத்தில் இருந்து விடுபட முடியும். அதோடு கடன் தொல்லையும் விபத்து போன்ற பாதிப்புகளில் இருந்து விடுபட முடியும். அனுமனுக்கு மல்லிகை பூ எண்ணெய் படைப்பது மிகவும் சிறப்பானது. மல்லிகை தனித்துவமான நறுமணம் மிக்கதாகும். இந்த எண்ணெயை சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு படைத்து வழிபட்டால் எதிரிகள் அழிவார்கள் என்பது நம்பிக்கை. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமையில் சிவப்பு நிறத்தில் முக்கோண வடிவ கொடி வாங்கி கொடுப்பது சிறப்பு. அந்த கொடியில் ராம் என்ற மந்திரம் எழுதப்பட்டிருக்க வேண்டும். இதனால் மரண பயம் நீங்கும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது SriGnanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.